வணக்கம் சிங்க பெண்களே. இந்த வீடியோல நாம ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த கமெண்ட் இதுல இருக்கு. அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாதவிடாய் தேதி 19/2, அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி கடைசி அவங்களுடைய மாதவிடாய் தேதி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க கமெண்ட் பண்ணிருக்கிறது 8 ஹவர்ஸ் முன்னாடி பண்ணிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது 21ஆம் தேதி அவங்களுக்கு, அதாவது கடந்து போயிருக்கு இல்லையா? சோ இன்னையோட 3 நாள் ஆச்சு. தற்போது 3 நாட்கள் தாமதமாகி இருக்கு. ECG injection போட்டிருக்காங்க. ஆனா யூரின் கர்ப்ப பரிசோதனை, யூரின் டெஸ்ட் நெகட்டிவ்னு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் தடிமன், அதாவது ET அப்படின்றது 12 mm அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 2 கருப்பை முட்டைகள்லயுமே MSF multiple small follicles காணப்படுறதா தகவல் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சரி, இப்போ உங்களோட முக்கிய சந்தேகம் என்னன்னா தோழி, 10 நாட்கள் கழிச்சு திரும்பவும் பரிசோதனை பண்ணா கர்ப்பம் உறுதியாகிற வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா நெகட்டிவ் வருமான்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு நம்ம வந்து இப்போ விளக்கத்தை பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லா தோழிகளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. கர்ப்ப பரிசோதனை, அதாவது பிரெக்னன்சி டெஸ்ட் ஏன் பாசிட்டிவா வரல அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பம் உறுதியா இருக்கிறதுக்கு HCG அப்படின்ற கர்ப்ப ஹார்மோன் அளவு தேவையான அளவுக்கு அதிகமாக இருக்கணும். சில பெண்களுக்கு தான் HCG அளவு மெதுவா வந்துட்டு அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் தாமதமா கர்ப்பம் உறுதி செய்யப்படும். நீங்க அவசரப்பட்டு பரிசோதனை செஞ்சிருந்தீங்கன்னா HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து குறைவா இருக்கும். அதனால நெகட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கலாம். ஓகே, இப்ப 10 நாட்கள் கழிச்சு பரிசோதனை பண்ணா பாசிட்டிவ் வருமான்னு நீங்க கேட்கலாம். கர்ப்பம் ஏற்பட்டா HCGயோட ஹார்மோன் அளவு 2 மடங்கு அதிகரிச்சிருக்கணும். அதனால 10 நாட்கள் கழிச்சு திரும்பவும் ஃபர்ஸ்ட் மார்னிங் யூரின் டெஸ்ட் நீங்க பண்ணி பாருங்க. கர்ப்பம் உறுதி செய்யற வாய்ப்பு அதிகமாவே இருக்கும். இன்னும் உறுதியா தெரிஞ்சுக்க பீட்டா HCG ரத்த பரிசோதனை பண்ணுங்க. அடுத்ததா எண்டோமெட்ரியம் அந்த தடிமன் ET அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 12 mm அப்படின்னு இருக்கு. அது என்ன அர்த்தம்னு கேட்டிருக்கீங்க. கருப்பையில கருப்பை சுவரோட தடிமன் எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து 8 mmல இருந்து 12 mm அப்படின்ற அளவுல இருந்ததுன்னா கர்ப்பம் அடைவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தமா. 12 mm அப்படின்றதுனால கர்ப்பம் அடைய நல்ல சாத்தியம் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, MSF அப்படின்னு சொல்லக்கூடிய மல்டிபிள் ஸ்மால் ஃபாலிகல்ஸ் இருக்கு, இது வந்து பிரச்சனை தானான்னு கேட்பீங்க. MSF இருக்கிறது அப்படின்றது சில நேரங்கள்ல பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரம் PCOS சொல்லுவாங்க இல்லையா, சோ அது காரணமா கூட இருக்கலாம். ஆனா எல்லா MSF இருக்கிறவங்களும் கர்ப்பமடைய முடியாது அப்படின்றது கிடையவே கிடையாது. டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஓவுலேஷன் நடைபெற்றதா அப்படின்னு அவங்க உறுதிப்படுத்திப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்ப நீங்க என்ன பண்ணணும்?
திரும்பவும் 10 நாள் கழிச்சு கர்ப்ப பரிசோதனை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் மார்னிங் யூரின் சாம்பிள்ல தான் யூஸ் பண்ணணும். நெகட்டிவ் வந்தாலும் பீட்டா HCG ரத்த பரிசோதனை பண்ணுங்க. மாதவிடாய் இன்னும் வரலன்னா, அதாவது இது எல்லாம் தாண்டி மாதவிடாய் வரலன்னா டாக்டரை அணுகி மேலும் பரிசோதனை நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே நான் டெஸ்ட் பண்ணி பிளட் டெஸ்டும் பண்ணி எடுத்து பார்த்து அப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் தான் வந்துட்டு இருக்கு நீங்க நினைக்கும் போது நீங்க டாக்டர் கிட்ட போயிட்டு கண்டிப்பா நீங்க செக் பண்ணிக்கணும், ஏன் இன்னும் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எனிவே இதை வச்சு நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு மேக்சிமம் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ நல்ல செய்தி கிடைக்க வாழ்த்துக்கள். அண்ட் உங்களோட அந்த அனுபவத்தை கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற எதுவும் கேள்விகள் இருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட கண்டிப்பா ஷேர் பண்றேன். அண்ட் 10 நாள் கழிச்சு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அண்ட் ப்ரே பண்ணிக்கிறோம் உங்களுக்காக பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நான் சொல்றது ஒண்ணுதான், think positive, be positive, get positive, அவ்வளவுதான். ஓகே, அண்ட் அட்வான்ஸ் யூசஸ் உங்களுக்கு வந்து கன்வே பண்ணிக்கிறோம். ஓகே சிங்க பெண்களே, இந்த மாதிரி உங்களுக்கும் பல கேள்விகள் இருக்கலாம், டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்க கேட்கணும்னா கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோல அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? மேலும் இதே மாதிரியான பிரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய தோழிகள் பாக்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோல சந்திப்போம். Until then, take care all. Thank you so much.